இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வேதாத்ரி மகரிஷி அப்புறம் அவரோட தத்துவங்கள், அதாவது வேதாத்ரியம் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். எங்க கிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு இதை தொகுத்திருக்கோம். முக்கியமா அவர் எப்படி அறிவியலையும் ஆன்மீகத்தையும் உன்னை இணைச்சாருன்னு சொல்றாங்க இல்லையா, அதுதான் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கு. அது எப்படி சாத்தியம், அதோட முக்கியத்துவம் என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். முதல்ல வேதாத்ரி மகரிஷி பத்தி கொஞ்சம் பேசலாமா? 1911ல இருந்து 2006 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. கூடுவாஞ்சேரியில ஒரு சாதாரண நெசவாளர் குடும்பம்.
ஆமா, கடவுள்னா என்ன, வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, இந்த வறுமை ஏன், இந்த மாதிரி ரொம்ப அடிப்படையான கேள்விகள் அவரை சின்ன வயசுல இருந்தே யோசிக்க வச்சிருக்கு.
அப்புறம் பார்த்தா அவர் ஒரு பக்கம் மருத்துவராகவும் இருந்திருக்காரு, இன்னொரு பக்கம் தொழிலதிபராகவும் வளர்ந்திருக்காரு. இவ்ளோ வித்தியாசமான பின்னணியில இருந்து எப்படி ஆன்மீக பாதைக்குள்ள வந்தாரு?
அந்த அடிப்படை உண்மைகளை தேடுற ஒரு தாகம் அவருக்குள்ள இருந்திருக்கு. அதனால தான் 35 வயசுலயே ஞானம் கிடைச்சதா சொல்றாங்க.
35 வயசுலயா? அப்பவே வா?
ஆமா. ஆனா ஒரு 50 வயசுக்கு மேலதான் சரி இனிமே இதுக்குதான் நம்ம வாழ்க்கைன்னு சொல்லி முழுசா ஆன்மீக சேவைக்கு வந்துட்டாரு. இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் ஒரு இல்லற துறவி.
இல்லறத் துறவி, அதாவது?
அதாவது குடும்ப வாழ்க்கையை விட்டுட்டு காட்டுக்கோ மலைக்கோ போகாம நம்மள மாதிரி குடும்பத்தோட வாழ்ந்துகிட்டே ஆன்மீக தேடலை தொடர்ந்தது. இது அன்றாட வாழ்க்கைக்குள்ளேயே ஆன்மீகத்தை கொண்டு வர்ற மாதிரி ஆனதுனால நிறைய பேருக்கு இது ரொம்ப ஈஸியா பக்கத்துல இருக்கிற மாதிரி தோணுச்சு.
சரிதான். அப்போ இருந்த அந்த பாரம்பரிய துறவற முறைகள்ல இருந்து இது கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறைதான் இல்லையா?
நிச்சயமா. இது ஒரு பெரிய மாற்றம் தான்.
சரி, அப்போ அவரோட மைய தத்துவம் இந்த வேதாத்ரியம், அத பத்தி சொல்லுங்களேன். அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைச்சு உலக அமைதியை கொண்டு வரணும்னு சொன்னீங்க, அது எப்படி?
அதோட அடிநாதமே அதுதான். பிரபஞ்சமே தெய்வீகமானது, அதாவது அண்டவெளியே இறைவன் அன்னு சொன்னாரு.
அண்டவெளியே இறைவனா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
எப்படின்னா, இந்த முழு பிரபஞ்சமும் பரவி இருக்கிற அந்த சுத்தவெளி, அந்த ஆற்றல் தான் கடவுள்னு சொல்றாரு. ஒரு உதாரணத்துக்கு கடல் தான் மூலப்பொருள்னா அதுலேருந்து வர்ற அலைகள் மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தோட எல்லா இயக்கங்களும். அந்த இயக்கமெல்லாம் நின்னு போச்சுன்னா மிச்சம் இருக்கிறது அந்த மூலமான ஆற்றல் மட்டும்தான்.
ஓஹோ.
தத்துவ ரீதியா பாத்தீங்கன்னா இது பிரபஞ்சம் முழுக்க ஒரே பரம்பொருள் தான் இருக்கு, அதுல பாகுபாடே இல்லைங்கிற பார்வைக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கு.
சரி, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கர்ம யோகம், கருமயம் அப்படின்னு சில கருத்துக்களையும் சொல்றாரு.
ஆமா, கர்மயோகம்னா நம்ம வாழ்க்கைய ஒரு கடமையா பாக்குறது. நாம செய்யற ஒவ்வொரு சேவையும் இந்த சமுதாயத்துக்கு நாம பட்ட கடனை திருப்பி கொடுக்கிற மாதிரி அப்படிங்கிறது.
சரி, அப்போ கருமையம் அது என்னது? ஒரு கம்ப்யூட்டர் சிப் மாதிரின்னு குறிப்புல இருக்கு. அது எப்படி வேலை செய்யுது?
கருமையம்ங்கிறது இன்னும் கொஞ்சம் ஆழமான விஷயம். அது எப்படின்னா, நம்மளோட ஒவ்வொரு செயலோட பதிவுகளும், அதாவது வினைப்பதிவு, அது மட்டும் இல்லாம நம்ம முன்னோர்களோட பதிவுகள் உட்பட எல்லாமே சேமிக்கப்படுற ஒரு மையம் மாதிரி.
அப்படியா?
இதுதான் செயல் விளைவு தத்துவத்தோட அடிப்படைன்னு மகரிஷி சொல்றாரு. நாம செய்யற ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பதிவு உருவாகுது. அதுவே நம்மளோட எதிர்கால அனுபவங்களுக்கு காரணமா அமையுது.
ஓஹோ, அப்போ நாம செய்யற நல்லது கெட்டதெல்லாம் அங்க பதிவாகி அதோட விளைவை நாம அனுபவிக்கிறோம்.
ஆமா, ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம எண்ணம், சொல், செயலை நாம சரி பண்றது மூலியமா அந்த பதிவுகளை நம்ம மாத்த முடியும். நம்ம எதிர்காலத்தை நாமளே உருவாக்க முடியும்னு அவர் நம்பினாரு. இது கர்மா கோட்பாட்டுக்கு ஒரு மாதிரி உயிரியல், உளவியல் ரீதியான விளக்கத்தை கொடுக்க முயற்சி பண்ற மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம், அப்போ நம்ம முன்னோர்கள் செஞ்ச தப்புகளோட பதிவு கூட நம்ம கிட்ட தொடர்ந்து வருமா? அது நம்மால மாத்தவே முடியாதா? இது கொஞ்சம் கவலையா இருக்கே.
இல்ல இல்ல, நிச்சயமா மாத்த முடியும். அதுதான் அவரோட போதனையோட முக்கியமான அம்சமே. அந்த கருமைய பதிவுகளை சரி செய்யறதுக்கு தான் அவர் மனவளக்கலை யோகா அப்படிங்கிற ஒரு முழுமையான பயிற்சி முறையை வடிவமைச்சிருக்காரு.
மனவளக்கலை யோகாவா? அத வாழ்க்கை கலை அல்லது ஸ்கை யோகான்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, எளிமைப்படுத்தப்பட்ட குண்டலினி யோகா, ஸ்கை. அதுல உடல் நலத்துக்கு ரொம்ப எளிமையான உடற்பயிற்சிகள் இருக்கு. மனசை அமைதிப்படுத்த, மன அதிர்வெண்ணை குறைக்க ஸ்கை தியானம் இருக்கு. அப்புறம் காயகல்ப யோகம்னு ஒண்ணு. அது வயசாகிறது தள்ளி போடுறதுக்கான ஒரு சித்த நுட்பம்.
ஓஹோ.
இது மட்டும் இல்லாம நம்ம ஆசைகளை எப்படி முறைப்படுத்துறது, கோபத்தை எப்படி தவிர்க்கிறதுன்னு கத்துக் கொடுக்கிற அகத்தாய்வு பயிற்சிகளும் அதுல அடங்கும்.
அப்போ இது தனித்தனியா இல்லாம எல்லாம் சேர்ந்துதா?
ஆமா, இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சது, தனித்தனியா இல்ல. உடல், மனம், உயிர் இது மூணையும் ஒரு சமநிலைக்கு கொண்டு வர்றதுதான் இதோட நோக்கம்.
சரி சரி. இந்த பயிற்சிகளை மத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் அந்த உலக சமுதாய சேவா சங்கம் WCSC ஆரம்பிச்சாங்களா?
ஆமா, 1958ல ஆரம்பிச்சாங்க. முக்கியமா இது எந்த மதத்தையும் சாராம, அரசியலையும் சாராம இந்த பயிற்சிகளை பரப்புனாங்க. அதனாலதான் இது உலகளவுல நிறைய பேர்கிட்ட போய் சேர்ந்துச்சு. இன்னைக்கு இந்தியாவிலையும் வெளிநாடுகள்லயும் நிறைய மையங்கள் இருக்குன்னு சொல்றாங்க.
தனிநபர் அமைதிதான் உலக அமைதிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு அவர் சொன்னது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படிங்க சாத்தியமாகும்? உலக அமைதிக்கான அவரோட பார்வையில வேற என்ன முக்கியமா இருந்துச்சு?
அவர் உலக அமைதிக்காக ஒரு 14 அம்ச திட்டம் மாதிரி ஒன்ன முன் வச்சாரு. அதுல போரே இல்லாத உலகம், பொருளாதார நீதி, பெண்களை மதிக்கிறதுன்னு நிறைய விஷயம் இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் வேர் தனி மனிதனோட மாற்றம் தான்.
எப்படி?
உதாரணத்துக்கு பேசும்போது அடக்கமா பேசணும், தேவையில்லாத வதந்திகளை பரப்பக்கூடாது, மத்தவங்களோட சுதந்திரத்தை மதிக்கணும்னு சில எளிய நெறிமுறைகளை சொன்னாரு.
இது சின்ன விஷயமா தெரியலாம், ஆனா இது மனித உறவுகளை நல்லா மேம்படுத்தும்.
ஆமா, அது உண்மைதான்.
இத நாம முன்னாடி பேசின கர்மயோகம், கர்மயம் இதோட சேர்த்து பார்க்கலாம். நம்ம செய்யற ஒவ்வொரு சின்ன செயலும் நம்மள மட்டும் பாதிக்காது, நம்மள சுத்தி இருக்கிற சமூகத்தையும் பாதிக்கும்னு புரிஞ்சுக்கிட்டா தனிமனித ஒழுக்கம் தானா வரும். அதுதான் கூட்டமைதிக்கு வழிவகுக்கும்னு அவர் நம்பினாரு.
அப்போ இங்க கேள்வி என்னன்னா,
ஆமா, கூட்ட அமைதியை உருவாக்க ஒரு தனிநபரா உங்களோட பங்களிப்பு என்னவா இருக்க முடியும்? இதுதான் அவர் நம்ம எல்லாரையும் யோசிக்க சொல்ற கேள்வி.
ஆக இந்த ஆழமான பார்வையில நாம முக்கியமா பார்த்த விஷயங்கள்: மகரிஷி ஒரு இல்லறத் துறவியா ஆன்மீகத்தை ரொம்ப எளிமையாக்கினது, அறிவியலையும் ஆன்மீகத்தையும் இணைக்க முயற்சி செஞ்சது, கர்மயோகம், கர்மயம் மாதிரி ஆழமான கருத்துக்கள், அப்புறம் மனவளக்கலை மாதிரி நடைமுறைக்கு ஏத்த பயிற்சிகள், கடைசியா தனிமனித அமைதி மூலமா உலக அமைதி அடையலாங்கிற பார்வை. அப்போ உங்களுக்காக, அதாவது இதை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக இது எதை குறிக்குது? ஒரு வகையில இது உங்களோட சுய முன்னேற்றத்துக்கும் நீங்க வாழ்ற சமூகத்துல ஒரு நல்ல இணக்கமான சூழலை உருவாக்குறதுக்கும் சில யோசனைகளை ஒரு கட்டமைப்பு கொடுக்குதுன்னு சொல்லலாம்.
கடைசியா ஒரே ஒரு விஷயம், நீங்க யோசிச்சு பார்க்கறதுக்காக. ஆதாரங்கள்ல ஒண்ணு சொல்லுது, வாழ்க வளமுடன் அப்படின்னு மத்தவங்கள வாழ்த்துறது வெறும் சடங்கு இல்லையா, அது ஒருத்தரோட பலவீனங்களை போக்கி அவங்களோட வளர்ச்சிக்கு உதவுற ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் மாதிரி அப்படின்னு மகரிஷி சொல்லி கொடுத்தாராம்.
அப்படியா?
ஆமா, நாம உணர்வுபூர்வமா சொல்ற இந்த மாதிரி நல்ல வார்த்தைகள், அது எவ்வளவு எளிமையா இருந்தாலும் சரி, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த கூட்டு வாழ்க்கையையும் எந்த அளவுக்கு மாத்த முடியும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அது ஒரு நல்ல சிந்தனையா இருக்கும்.